அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஒரு அதிசக்தி வாய்ந்த நாள் அப்படின்னே வந்து சொல்லலாம். அதிசேர்க்கை கொண்ட நாள் அப்படின்னு சொல்லலாம். இன்றைக்கி நவம்பர் மாதத்தின் பதினைந்தாம் தேதி நிறைஞ்ச வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது சுக்கிர பகவான் வழிபாட்டிற்கும் மகாலட்சுமி தாயார் வழிபாட்டிற்கும் உகந்த ஒரு நாளாக கருதப்படுது. இந்த நாளில் கூடுதல் சிறப்பு சேர்க்கும் விதமாக பௌர்ணமி திதியும் இருக்குது. பௌர்ணமி அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா முழு நிலவானது தன்னுடைய நேர்மறை ஆற்றலை இந்த பிரபஞ்சத்திற்கு வாரி வழங்கக்கூடிய ஒரு நாள் அப்படின்னே வந்து சொல்லலாங்க. இந்த அற்புதமான நாளானது வெள்ளிக்கிழமை வர்றது ரொம்ப ரொம்ப விசேஷம் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமாவாசை அப்படிங்கிறது ஆண் தெய்வ வழிபாட்டிற்கும் பௌர்ணமி அப்படிங்கிறது பெண் தெய்வ வழிபாட்டிற்கும் உகந்த ஒரு நாளாக கருதப்படுது. கரெக்டாக பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை அப்படிங்கும் போதும் பெண்கள் வந்து அதிகப்படியாக வீட்டில் வந்து தீபம் ஏற்றுவாங்க. மேலும் கோவிலுக்கு செல்லும் பழக்கமும் வந்து இருக்கும். அதே நாள் பெண் வழிபாட்டிற்கு உகந்த பௌர்ணமி திதியில் வர்றது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இதை தாண்டி சந்திர பகவான் அப்படிங்கிறவங்க பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தாயாருடைய சகோதரன் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அப்போ சகோதரன் சகோதரி அப்படிங்கிற ஒரு சேர்க்கையும் இங்கே வந்து நமக்கு அமைஞ்சிருக்குது. இவை தாண்டி இன்னைக்கு பதினைந்து அப்படிங்கிற எண் பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவானுக்கு உரிய ஆறுங்கிற சேர்க்கையை வந்து நமக்கு கொடுக்குது. இத்தனையும் சேர்ந்து சிறப்போடு இருக்கிறதுனால இந்த நாளில் குளிக்கக்கூடிய தண்ணீரில் ஒரு பொருளை வந்து நான் சேர்த்து குளிக்க சொல்லி நேற்று ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். அந்த வீடியோவை லேட்டாக பார்க்குறவங்க அது போல் தண்ணீரை ரெடி பண்ணிவிட்டு முகம் கை காலை கழுவிக்கிட்டாவே போதும், அந்த நாளுக்குண்டான பலன்கள் வந்து கிடச்சிரும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். அதனால் இந்த வீடியோ பார்க்காம இருந்தீங்கன்னா பார்த்து அதன்படி வந்து செய்யுங்க. இவை தாண்டி பர்ஸில் வைக்க வேண்டிய ஒரு முடிச்சியை குறித்து தனி ஒரு பதிவாக வந்து கொடுத்துருந்தேன். அதுவும் பார்த்திங்கன்னா நல்ல பலன் தரக்கூடிய, அதுவும் பண வரவை அதிரடியாக ஈர்த்து தரக்கூடிய ஒரு பரிகாரம் அப்படின்னு வந்து சொல்லலாம். இவை தாண்டி ஒரு டம்ளர் தண்ணீரை வச்சு ஒரு பரிகாரம் நேற்று இரவு வந்து போட்டிருந்தேன். பௌர்ணமி நாளில் நீரினுடைய சக்தி அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். அந்த சமயத்தில் தண்ணீரை வச்சு நம்ம என்ன பரிகாரம் செஞ்சோம்னாலும் நமக்கு அற்புதமான பலன்கள் வந்து கிடைக்கும். அதனால யார் இன்னைக்கு அந்த தண்ணீர் பரிகாரம் செஞ்சாலும் அவங்களுக்கு எப்போதுமே வீட்டில் வறுமை அப்படிங்கிற ஒரு நிலை வராது, செல்வ செழிப்பு வந்து அதிகரிக்கும் அப்படின்னே சொல்லலாம். மேற்சொன்ன அந்த மூன்று வீடியோக்களினுடைய லிங்கையும் இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், மறக்காமல் கிளிக் பண்ணி பாருங்கள். சரி, இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இப்போ நான் சொல்ல போகிறது பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வீட்டில் எப்போதுமே தானியத்திற்கும் எந்த பஞ்சமும் வரக்கூடாது, உணவுக்கும் எந்த பஞ்சமும் வரக்கூடாது. அதே சமயத்தில் நம்மளுடைய பொருளாதாரமும் வந்து முன்னேறணும், நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாகணும், பண கஷ்டம் அப்படின்னு ஒன்று வரவே கூடாது அப்படிங்கிறதுக்காக செய்ய போகிற ஒரு பரிகாரம் தான் இது. ஐப்பசி பௌர்ணமியாக இருக்கிறதுனால இன்னைக்கு எல்லா சிவபெருமான் கோவில்லையும் அன்னாபிஷேகம் வந்து நடைபெறுங்க. அதாவது யார் ஒருத்தங்களுக்கு உணவு பஞ்சமே வரக்கூடாதுன்னு நினைக்கிறாங்களோ அவங்கெல்லாம் கோவிலுக்கு போயிட்டு சிவபெருமானை இன்னைக்கு அன்னாபிஷேகம் செஞ்சிருக்கும் போது தரிசனம் செஞ்சோம்னாவே போதும், அற்புதமான பலன்கள் வந்து நமக்கு கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அப்பேற்பட்ட சிறப்பு வாய்ந்த அன்னத்திற்கு மதிப்பு கொடுக்கக்கூடிய இந்த நாளில் தானியமும் நம்ம வீட்டில் பெருகணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பரிகாரம் வந்து நம்ம செய்ய போகிறோம். இதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாது. அதனால பெண்கள் இதை பீரியட்ஸ் டைமில் செய்யலாமான்னு கேட்டால் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டில் இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்கனாலுமே தாராளமாக செய்யலாம். ஒரே கல்லில் ரெண்டு மாங்கான்னு சொல்கிற மாதிரி பணமும் சேரும் தானியமும் சேரும். இந்த பரிகாரத்தை எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாலை ஆறு மணிக்கு மேலே வந்து செய்யுங்க. இன்னும் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா இரவு எட்டு டு ஒன்பது அப்படிங்கிறது ஒரு அற்புதமான டைம். ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த டைமில் வந்துட்டு நமக்கு சுக்கிர ஹோரை வந்து உண்டு. இன்னைக்கு சுக்கிரனுக்கு உரிய கிழமை தானே, அதனால அவருக்கு உரிய அந்த ஹோரை நேரத்தில் நம்ம இந்த பரிகாரத்தை செய்யும்போது நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாகும் அப்படின்னே வந்து சொல்லலாம். கரெக்டாக அந்த டைம்லேயே தான் பண்ணணும்னு சொல்லலை, பண்ணுனீங்கன்னா பெஸ்ட்டுன்னு சொல்கிறேன். ஒருவேளை அந்த நேரத்தை தவற விட்டுட்டீங்கன்னா இரவு பதினோரு மணிக்குள்ளார இந்த பரிகாரத்தை செய்யுங்க, நல்ல பலன் வந்து கிடைக்கும். ஆனால் மாலை ஆறு மணிக்கு மேலே தான் செய்யணும். சரி, இந்த பரிகாரத்தை எப்படி செய்யணும் அப்படின்னு வந்து பார்த்தலாம். இதுக்கு நமக்கு தேவையானது ஒரு தட்டு வந்து எடுத்துக்கோங்க. வீட்டில் பயன்படுத்துகிற சாதாரண சில்வர் தட்டையே நீங்கள் எடுத்துக்கலாம். அதனால் நீங்கள் அதை எடுத்துகிட்டு சுத்தம் பண்ணி சுற்றிலும் வந்து மஞ்சள் குங்குமம் வந்து இட்டுக்கோங்க. அதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு பச்சரிசி வந்துட்டு நீங்கள் போட்டுக்கோங்க. இப்போ வீட்டில் பச்சரிசி இல்லை அப்படின்னா நீங்கள் சமையலுக்கு பயன்படுத்துகிற அரிசியை கூட எடுத்துக்கலாம், எந்த தவறும் கிடையாது. ஆனால் பச்சரிசி இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு வந்து ப்ரிஃபரன்ஸ் வந்து கொடுங்க. ஏன்னா மகாலட்சுமி தாயாருக்கு உரிய நூற்றி எட்டு பொருட்களில் இந்த பச்சரிசியும் வந்து ஒன்று. மேலும் சந்திர பகவானுக்கு உகந்த பொருள்னு பார்க்கும்போது இந்த அரிசியை வந்து சொல்லலாம். அதனால இதை வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. அடுத்து நமக்கு தேவைப்படுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரூபாய் நாணயம் வந்து தேவைப்படுது. இந்த ஒரு ரூபாய் அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயாரின் அம்சம் பொருந்திய ஒரு நாணயமாக கருதப்படுது. உங்ககிட்ட ஒரு ரூபாய் நாணயம் இல்லை அப்படின்னா நீங்கள் அஞ்சு ரூபாய் கூட பயன்படுத்தலாம். அதுக்கும் வந்து நல்ல பலன் வந்து கிடைக்கும். அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ஏலக்காய் வந்து தேவைப்படுது. விதைகள் எல்லாம் வெளியில தெரியாத மாதிரி மூடின மாதிரி இருக்கிற நல்ல ஒரு ஏலக்காயாக வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ நான் சொன்ன பொருட்களை எல்லாம் எடுத்துட்டு சுத்தமாக இருக்கக்கூடிய பெண்கள் பூஜை அறையில் இன்னைக்கு எப்படியும் தீபம் ஏற்றுவீங்க இல்லையா? தீபம் ஏற்றின பிறகு பூஜை அறையில் இந்த தட்டை வந்து வைங்க. அதில் கைப்பிடி அளவுக்கு இந்த பச்சரிசியை வந்து போடுங்க. அதன் பிறகு இதில் வந்துட்டு நீங்கள் உங்களுடைய வலது கையினுடைய மோதிர விரல், அதாவது ரைட் ஹேண்டனுடைய ரிங் ஃபிங்கரால் ஸ்வஸ்திக் சின்னம் வந்து வரைஞ்சிக்கோங்க. இந்த ஸ்வஸ்திக் சின்னம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நான்கு திசைகளில் இருந்தும் பண வரவை அதிரடியாக ஈர்த்து தரக்கூடிய ஒரு சின்னம் அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம். ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு சின்னம் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதுவும் பண வரவிற்காகட்டும், நமக்கு வர வேண்டிய நல்ல விஷயங்களாகட்டும் எல்லாமே இந்த சின்னத்தை நம்ம பயன்படுத்தும் போது கண்டிப்பாக வந்தது கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். இதை வந்துட்டு நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. வரைஞ்சிட்டு இப்போ இதுக்கு நடுவில் அந்த ஒரு ரூபாய் நாணயத்தை வந்து வச்சுக்கோங்க. இப்போ இதுக்கும் மேலே ஒரு ஏலக்காய் வந்து வைங்க. இப்போ வீட்டு பூஜை அறையிலேயே குலதெய்வத்தையும் உங்களுடைய இஷ்ட தெய்வத்தையும் மகாலட்சுமி தாயாரையும் சிவபெருமானையும் சுக்கிர பகவானையும் மனதார வந்து வேண்டிக்கோங்க. அதன் பிறகு உங்கள் வீட்டுக்கு வெளியில் நிலவு எங்கே தெரியுதோ, அது உங்களுடைய மொட்டை மாடியோ பால்கனியோ வாசலோ எங்கே வந்துட்டு உங்களுக்கு பிரகாசமான அந்த நிலவு தெரியுமோ அங்கே வந்து எடுத்துகிட்டு போங்க. ரெண்டு கைக்கும் நடுவில் இந்த தட்டை வச்சு நிலவை பார்த்த மாதிரி கையேந்தின மாதிரி நீங்கள் வந்துட்டு யாசகம் கேட்குற மாதிரி வந்து நீங்கள் கேளுங்க. எங்களுக்கு வந்து நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாகணும், பண கஷ்டம் நீங்கணும், வீட்டில் நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் உண்டாகணும், தானியத்திற்கு எந்த பஞ்சமுமே வரக்கூடாது, உணவுக்கு எந்த பஞ்சமுமே வரக்கூடாது அப்படின்னு வந்து வேண்டிக்கோங்க. ஓம் சந்திர மௌலீஸ்வராய நமக அப்படிங்கிற மந்திரத்தை இருபத்தி ஏழு முறையோ, உங்களுக்கு மொட்டை மாடியில் உட்கார்ந்து சொல்வதற்கு வாய்ப்பு கிடைக்குது அப்படிங்கும்போது நூற்றி எட்டு முறையோ சொல்கிறது அற்புதமான பலனை வந்து கொடுக்கும். ஏன்னா இன்னைக்கு தான் சந்திர பகவான் வந்து தன்னுடைய சாபம் நீங்கி சிவபெருமானுடைய திருமுடியில் இடம் பெற்றதா வந்து சொல்லுவாங்க. அதனால சந்திரனை தலையில சூடிய சிவபெருமானையும் சந்திரனையும் கௌரவிக்கும் வகையில் இந்த மந்திரத்தை நம்ம சொல்றது நல்ல பலனை வந்து கொடுக்கும். முடிஞ்சால் அந்த தட்டை உங்கள் முன்னாடி வச்சுட்டு ஒரு ஐந்து நிமிடம் அந்த பிரகாசமான நிலவை வந்துட்டு நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது நல்லது. ஒருவேளை மழை வந்துட்டு இருக்குது அப்படிங்கும்போது நீங்கள் சும்மாவாவது வானத்தை பார்த்த மாதிரி நின்று வேண்டிக்கிட்டு அதன் பிறகு இதை நீங்கள் வீட்டுக்குள்ளே எடுத்துகிட்டு வந்துடலாம். எடுத்துகிட்டு வந்து மறுபடியும் ஒரு முறை வந்து பூஜை அறையில் வச்சுக்கோங்க. பீரியட்ஸ் டைமில் இருக்கிறவங்க நான் சொன்ன இந்த பரிகாரத்தை ஹாலில் உட்காந்தே செய்யுங்க. ஆனால் வெளியில் போய் நிலவை வந்து நீங்கள் தாராளமாக தரிசனம் பண்ணலாம். நிலவு தெரியலனா வானத்தை பார்த்தாவது நீங்கள் நான் சொன்ன மந்திரத்தை தாராளமாக சொல்லலாம். அசைவம் சாப்பிட்ருந்தா மட்டும் சொல்ல வேண்டாம், பீரியட்ஸாக இருந்தால் சொல்லலாம், தவறு கிடையாது. இப்போ என்ன பண்ணுறீங்க அப்படின்னா அந்த அரிசியில் வச்சுருக்கிற அந்த ஒரு ரூபாய் நாணயத்தையும் ஏலக்காயும் உங்களுடைய பணப்பெட்டியில் வந்து வச்சுக்கோங்க. அது பீரோவோ ஹேண்ட்பேக்கோ இல்லை உங்களுடைய வேலட்டோ எதில் வேணாலும் நீங்கள் வந்துட்டு வச்சுக்கலாம். இந்த அரிசி இருக்குது இல்லையா, இந்த அரிசியை வந்து நீங்கள் கொஞ்சம் வந்து உங்களுடைய அரிசி பானைக்குள்ளார வந்துட்டு போட்டுருங்க. மீதி ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் அரிசி எடுத்து நீங்கள் வெளியில் எறும்புகளுக்கு வந்துட்டு தூவி விட்டுருங்க. ஏதாவது மண் போன்ற பகுதி இருந்துச்சு அப்படின்னா அங்கே கூட வந்துட்டு நீங்கள் தூவி விட்டுறலாம். ஏன்னா இந்த நாளில் தானம் செய்யறது அப்படிங்கிறது அற்புதமான பலனை வந்து கொடுக்கும். இவ்வளவே தான் நம்ம செய்ய வேண்டியது. வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை கொண்டே பைசா செலவில்லாமல் இந்த பரிகாரத்தை செஞ்சு எல்லாருமே நம்ம வீட்டில் உணவிற்கோ பணத்திற்கோ எந்த ஒரு பற்றாக்குறையும் வராமல் பார்த்துக்கலாம். வீடியோ குறித்து ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.